பணிவே துணை, வாழ்க நிறைவுடன். ஆத்ம நண்பர்களே, ராஜரிஷி ஞான மையம் நடத்தக்கூடிய வாழ்வியல் பயிற்சிகளை ஆன்லைன் லிங்க் மூலமாக பதிவு செய்து எப்படி பங்கேற்பது அப்படின்றத நான் சொல்லித்தர போறேன். முதல்ல என்னுடைய செல்போன் ஸ்கிரீனை உங்களுக்கு ஷேர் பண்ணி நான் எப்படி பதிவு செய்யறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேங்க. வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் வந்திருக்கும் உங்களுக்கு. உதாரணத்திற்கு இயற்கை மருத்துவம்னு ஒரு வகுப்பு நடத்துறோம், அதை சார்ந்த மெசேஜ் அனுப்பிச்சிருப்போம். அதுல கீழே லிங்க் இதோ அப்படின்னு சொல்லி இதை போட்டிருப்போம், ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க். ஓகே, இதை டச் பண்றோம். இதை டச் பண்ண உடனே ஒரு லேண்டிங் பேஜ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட் பேஜ் வருது. இதுல மேல எத்தனை நாள் வகுப்பு, எதற்காக இந்த வகுப்பு, இந்த வகுப்பினுடைய ப்ரொமோஷன் வீடியோ, அதை நீங்க டச் பண்ணி பார்க்கலாம். இந்த வகுப்பினுடைய பாடத்திட்டம் என்னன்னு சொல்லி ஒரு இலவச அறிமுக வீடியோ உங்களுக்கு கொடுத்திருப்பேன், அதை நீங்க பார்க்கலாம்.
ஸோ இந்த இடத்துல மூன்று முக்கியமான கேள்விகளுக்கு உங்களுக்கு விடை கிடைக்கும் அப்படின்றத போட்டிருப்போம். ஸோ இது முதல் கேள்வி, அடுத்தது இரண்டாவது கேள்வி, அடுத்தது மூன்றாவது கேள்வி, அடுத்தது இந்த வகுப்பால் என்ன உங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத போட்டிருப்போம். அதை படித்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்தது யாருக்கெல்லாம் இந்த வகுப்பு தேவைப்படும் அப்படின்றத நீங்க படித்து தெரிந்து கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து இந்த வகுப்புல இந்த வகுப்புல ஏற்கனவே பங்கேற்றவர்களுடைய அனுபவ பகிர்வு, இதை நீங்கள் பிளே பட்டனை டச் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாள் வகுப்பினுடைய சிலபஸ் இதுல கொடுத்திருப்போம். நீங்க அந்த blue colour day one touch பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாள் சிலபஸ் வரும். அதனைத் தொடர்ந்து day two, day three syllabus, day ஃபோர்னுடைய syllabus, டே ஃபைவ்னுடைய சிலபஸ். அதுக்கு அடுத்தது பயிற்சியாளரை பற்றிய விவரங்களை கொடுத்திருப்போம். இதை படித்து தெரிந்து கொள்ளலாம். இது அதனைத் தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து பயிற்சியாளரை பற்றிய விவரங்களை படித்து தெரிந்து கொள்ளலாம். அதனைத் தொடர்ந்து நேரடியாக வகுப்பு நடத்தப்பட்ட புகைப்படத்தை பார்க்கலாம். பொதுவாக கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இங்கே பதில் இருக்கும். அதை டச் பண்ணி அதை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ளலாம்.
ஸோ இங்க இயற்கை மருத்துவம் நன்கொடை, உங்களுக்கு விருப்பமான நன்கொடையை நீங்கள் செலுத்தி வகுப்புல பங்கேற்கலாம். ஸோ அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும், அதை படிக்கலாம். ஏற்கனவே பங்கேற்றவர்கள், பயணிப்பவர்களுடைய விவரங்கள் இருக்கும், அவங்க சொன்ன ஃபீட்பேக் இருக்கும். அதனைத் தொடர்ந்து கடைசியில் உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷன், பெயர், மெயில் ஐடி, ஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் கொடுத்த பிறகு கம்ப்ளீட் ஆர்டர்னு இருக்கு இல்லையா, ப்ளூ கலர் பட்டன், அதை நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ணால் அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்கும். ஸோ இங்கே அடுத்த ஸ்டெப் போயிடுச்சு. ப்ரொசீட் டு பே அப்படின்னு கீழே பிளாக் கலர் பட்டன் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் டச் பண்ணலாம். உங்களுடைய மொபைல் நம்பர் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்து பேமெண்ட் இதை டச் பண்ணீங்கன்னா ஃபோன்பேவா, ஜிபேவா, card, net banking, credit card, இந்த மாதிரி பல ஆப்ஷன் வரும். அதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி நீங்கள் பேமெண்ட்டு நீங்கள் கொடுக்கலாம். கூகுள் பேல நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ கூகுள் பேல அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்கு. இது உங்களுக்கு தெரியாது இந்த பேஜ். பட் நான் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய password, Google Pay password, PhonePe password நீங்கள் போட்டீங்க அப்படின்னா பேமெண்ட்டு சக்ஸஸ் ஆகிடும். சக்ஸஸ் ஆன பிறகு என்ன நடக்க போகிறது அப்படின்றத காட்டுறேன். பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. வாய்ஸ் கால் வரும். அதனைத் தொடர்ந்து மெயிலில் ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். அதனைத் தொடர்ந்து இன்வாய்ஸ் பில் வரும். நீங்கள் என்ன பே பண்ணீங்களோ அதுக்கான பில் வரும், மெயிலில் வரும். அதனைத் தொடர்ந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும். ஸோ இது கால் வந்துருச்சு. Thank you page உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கும். இந்த பேஜில் நீங்கள் பதிவு செய்து விட்டீர்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க்குக்கான பட்டன் இங்கே இருக்கும். அதை தொட்டு நீங்கள் குரூப்பில் இணைந்து கொள்ளலாம். ஸோ சில முக்கிய அறிவிப்புகள் கீழே இருக்கிற வீடியோவில் இருக்கும், அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இங்கேயும் ஏற்கனவே பங்கேற்றவர்களுடைய அனுபவ பகிர்வு இருக்கும். நீங்க விருப்பப்பட்டால் அதையும் கேட்கலாம்.
ஸோ இந்த குரூப்குள்ளே இணைந்து விட்டோம். இந்த குரூப்ல தான் உங்களுக்கு வகுப்பு சார்ந்த அப்டேஷன் மெசேஜாக வரும். இங்கே வாட்ஸ்அப் மெசேஜ் வந்திருக்கு. அதை டச் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஐந்து நாளும் வகுப்பில் பங்கேற்பதற்கான பதிவு லிங்க் வரும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் பதிவு செய்துதான் பங்கேற்க வேண்டும். இங்க ராஜரிஷி ஞான மையம் அப்படின்றதுல மெயில் வந்திருக்கும். இங்கேயும் அஞ்சு நாள் லிங்க் வந்திருக்கும். வாட்ஸ்அப்லேயும் இங்கே லிங்க் வந்திருக்கும். ஏன் இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஒருவேளை ஆட்டோமேஷன் எதுலாவது ஒர்க் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு மெயில் மூலமாக வந்திருக்கும். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ வாட்ஸ்அப் மூலமாக லிங்க் இருக்கு. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணுறீங்க. ஃபர்ஸ்ட் லிங்கை டச் பண்ணுறீங்க. முதல் நாள் வகுப்பு நடைபெறும் நேரத்துக்கு ஒரு ஐந்து நிமிடம், பத்து நிமிடம், பதினஞ்சு நிமிடம் அதற்கு முன்பாக நீங்கள் பங்கேற்றால் எளிமையாக இருக்கும். ஸோ ரிஜிஸ்டர் now அப்படின்ற சிகப்பு கலர் பட்டனை நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போகும். இங்கே உங்களுடைய விவரங்களை கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா இந்த பேஜில் தான் வகுப்பு பார்ப்பதற்கான ஸ்கிரீன் ஓப்பன் ஆகும். இங்கே வகுப்பு லிங்க் நீங்க சேவ் பண்ணி வாட்ஸ்அப்ல ஒரு இடத்துல வச்சுக்கலாம். இங்க கூகுள் கேலண்டரையும் இதை ஆட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் முதல் நாள் வகுப்பு, இரண்டாவது நாள் வகுப்பு, மூன்றாவது நாள் வகுப்பு, நான்காம் நாள் வகுப்பு, ஐந்தாவது நாள் வகுப்பு, ஒவ்வொரு முறையும் நீங்கள் பதிவு செய்து வகுப்பில் பங்கேற்கலாம். வாருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.